தெய்வமே தெய்வமே
தெய்வமே தெய்வமே தெய்வமே ஏ தெய்வமே தெய்வமே சிவமே.
கன்னியாலும் மையல் வாதம் கனிந்து வாழ் காசிநாத கன்னியாலும் மையல் வாதம் கனிந்து வாழ் காசிநாத பொன்னகரையோற்றியாண்டு பொறுவலன் தன்னை தேடி அலைகிறீர் தெய்வமே. ஐயோ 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 தெய்வமே.
கன்னிகார் உமையால் பாதம் கணித்து வாழ் காசிநாதா. ஆ கன்னிகார் உமையால் பாதம் கணித்து வாழ் காசிநாதா. பொன்னகரையோத்தியாண்ட புறவனதனை தேடி அழகிறேன். ஐயோ ஐயோ தெய்வமே தெய்வமே சிவமே.
என்னக தனித்து வாழேன் என் மனம் பொறுக்கவில்லை. ஐயோ ஐயோ என்னக தனித்து வாழ என் மனம் பொறுக்கவில்லை. ஐயோ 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 சிவமே சிவமே சிவமே.
இன்னகர் தனித்து வாழ என் மன பொறுக்கிலையோ ஐயோ, இன்னகர் தனித்து வாழ என் மனம் பொறுக்கிலையோ ஐயோ சிவமே தெய்வமே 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 தெய்வமே.
காசி நகரம் பார்த்தேன், கங்கை காரையும் பார்த்தேன் தெய்வமே.
கசின கருமாதே கங்கை கரையும் பார்த்தேன் தெய்வமே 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 சிவமே சிவமே.
காசி நகரம் பார்த்தேன், கங்கை காரையும் பார்த்தேன் தெய்வமே.
கசினா கரும் பார்த்தேன் கங்கை கரையும் மாசில்லாகினது மன்னர் இருக்கும் இடம் தேடினும் காண்கிறேன் தெய்வமே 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 சிவமே.
எங்கே சென்று தேடிடுவேன் தெய்வமே தெய்வமே.
எங்கோ நான் தேடிடுவேன் தெய்வமே தெய்வமே.
எங்கே சென்று தேடிடுவேன் என் உயிர் மன்னாவாரை, எங்கே சென்று தேடிடுவேன் என் உயிர் மன்னாவாரை. மசல்லாயன தூயர் மன்னர் இருக்கும் இடம் தேடியும் காணி தெய்வமே தெய்வமே தெய்வமே.
எங்கோ நான் தேடிடுவேன் எந்த உயிர் மன்னவானை மனவானே. தெய்வமே சிவமே சிவமே
பட்டணம் தேடி பார்த்தேன், பல தீசையும் பார்த்தேன். பட்டணம் தேடி பார்த்தேன், பல தீசையும் பார்த்தேன். மகல்லாயன தூய மன்னர் இருக்கும் வீடோ தேடியும் காணே. தெய்வமே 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 தெய்வமே.
சிவமே.
இறைவா, காசிநாதா, கங்காதரா, இறைவா, கருணைக்கடலே, கருணாமூர்த்தி, என்னப்பா சோதனை! மாசில்லாத மன்னரை பிரிந்து அல்லும் பகலும் அலைய வைத்து விட்டாயே இறைவா. என்ன செய்தோம், என்ன குறை செய்தோம் இறைவா? கூலி குறைத்தேமா, குறை நடைவிட்டேமா? பிச்சை என்று வந்தவர்க்கு இல்லை என்று மறுத்து விட்டோமா இறைவா? இல்லை என்று வந்தவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்கிக் கொண்டிருந்தார் மன்னர். முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தார் மன்னர். எதற்காக பிரித்தார்? வாக்கால் பட்ட கடனுக்காக மனைவியை இழந்து, மகனை இழந்து காசிமா நகரத்தில் விலையோ விலை என்று விலை கூறிவிட்டாரே. மன்னரை பிரிந்து எங்கே இருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றாரோ, எந்த நிலையில் இருக்கின்றாரோ தெரியவில்லையே இறைவா. ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை மன்னரை காண வேண்டும், காண வேண்டும் என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறேன் இறைவா. ஒரே ஒரு முறை கண்களை காட்டக்கூடாதா இறைவா? திறவாதோ உன் மன கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவி உறவி.
திறவாதோ உமன கதவு, திறவாதோ உமன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களில் உறவு. திறவாதோ உமன கதவு.
திறவாதோ உன் மன கதவி மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவே. திறவாதோ உன் மன கதவு.
திறவாதோ உன் மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன் மன கதவு.
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே, இறைவா,
அறமாடி கொண்டிருந்த குயிலே,
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை வென்றிடும் அருணெறி மயிலே.
அறப்பாடி கொண்டிருந்த அறப்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை வெல்லும் அருளடி மாயிலே. திறவாதோ உன்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன்மன கதவு.
கண்ணீர் பூவில் மாலை தொடுத்தே காவிய தலைவா உன்னை பிரிந்தே,
கண்ணி பூவில் மாலை தொடுத்தே காவிய தலைவா உன்னை நான் நினைத்தேன்.
உன்னை பிரிந்தே துடியாய் துடித்தே. இறைவா இறைவா,
உன்னை பிரிந்து துடியா துடித்தேன்.
உன்னை பிரிந்தேன் துடியாய் துடித்தேன். கண்ணீர் பூவில் கவிதை வடித்தேன். திறவாதோ உன் மனக்கதவி மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவே.
மீண்டும் திரும்பாதோ.
மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவே. இறைவா, ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை காண வேண்டும், காண வேண்டும் துடியாக துடித்துக் கொண்டு இருக்கின்ற இறைவா, எந்த நிலை இருக்கின்றாய், எப்படி இருக்கின்றாய் ஒன்றுமே அறியவில்லையே இறைவா. தெய்வத்தை காண வேண்டும், முத்துமணியை காண வேண்டும். இப்போது காணப்போகிறேன் இறைவா, எப்ப காணப்போகிறேன்? எங்கே இருக்கின்றாய், எப்படி இருக்கின்றாய் ஒன்றுமே அறியவில்லை. அஸ்தினாபுரத்தில் ஆட்சி செய்யும் காலத்தில் சத்தியம் தவறக்கூடாது, நீதி நேர்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். சத்தியத்தில் சொல்லிக் கொண்டிருப்பாயே மன்னா. நமது சத்தியம் எங்கே? கீர்த்தி எங்கே மன்னா? கீர்த்தி எங்கே? சத்தியத்தில் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா. சொந்தங்களை காட்டி சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். சக்தி என்ன கூட்டி ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான். சங்கடத்தில் மாட்டி சங்கடத்தில் மாட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மவினை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
சத்தியத்தில் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா. சொந்தங்களை காட்டி சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கி விட்டேன். சக்தி என்ன கூட்டி ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான். சங்கடத்தில் மாட்டி. அண்ணன் என்பவன் இடி தாங்கியவள் அத்தனை பேத்துக்கும் சும தாங்கி.
அண்ணன் என்பவன் இடி தாங்கி நல்ல அத்தனை பேருக்கு இங்கு சுமை தாங்கி.
அண்ணன் என்பவன் இடி தாங்கியவள் அத்தனை பேத்துக்கும் சும தாங்கி. துணைவள் என்பவள் கண்ணாடியவள் சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. சத்தியத்தில் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா.
சோதனைக்கு எத்தனை பேர்
சொந்தங்களை காட்டி சொந்தங்களை காட்டி. மனிதன் வாழ்க்கை வில்லங்கம் அவன் மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதன் வாழ்க்கை வில்லங்கம் அது மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதன் வாழ்க்கை வில்லங்கும் அவன் மக்களுக்கெல்லாம் மிருதங்கம். வாழ்வில் இன்பம் ஒரு நேரம் பின் மரத்தினில் ஏறும் வேதாந்தம்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர்
எத்தனை பேர் போட்டேன் தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி. இடுக்கண் வரும்போது திரிகின்றாள் நான் எத்தனை பேர்த்துக்கின்றீ சிரிக்கின்றேன்.
இடுக்கண் வரும்போது சிரிக்கின்றேன் தான் எத்தனை பேருக்கு இங்கே அழுகின்றேன்.
இடுக்கண் வரும்போது திரிகின்றாள் நான் எத்தனை பேர்த்துக்கின்றீ சிரிக்கின்றேன். நடப்பது நன்மை என்று நினைக்கின்றேன் நான், அதனால் தானே உயிரோடு இருக்கின்றேன். சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டேன் தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி சொந்தங்களை காட்டி. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன் சக்தி என்ன கூட்டி அந்த மண்ணை சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டேன். இறைவா, எங்கிருக்கின்றாய், எந்த நிலையில் இருக்கின்றாய் ஒன்றுமே அறியவில்லை இறைவா. இப்படி இருக்கின்றாயோ எங்கே இருக்கின்றாயோ தெரியவில்லை இறைவா. இருந்தாலும் எங்கே தேடியும் காண முடியவில்லை. ஒரே ஒரு இடம்தான் இருக்கிறது. இருந்தாலும் இதோ தொடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கும் மயானம் சென்று மன்னர் இருந்தால் பார்ப்போம், இல்லை என்றால் எரிந்து கொண்டிருக்கும் சுடலில் உயிரை மடித்து விட வேண்டியதான். வருகிறேன் சுடலையை நோக்கி. மன்னரை விட்ட பின்பு மன்னரை விட்ட பின்பு மந்திரி வேறுவாகே நன்னகர் காசி தன்னில் நாளொன்றாய் தங்கி நொந்து தெய்வமே தெய்வமே தெய்வமே.
மன்னனை விட்ட பின்பு மந்திரி யானமாகி தெய்வமே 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 சிவமே.
நன்னகர் காசி தன்னில் நான் ஒன்றாய் தங்கி நொந்து என்னமோ பலவார் எண்ணி இறைவனை காண வேண்டி கண்ணம்மா தேரி தன்னில் கருதியே வருகின்றேனே. இறைவா இறைவா இறைவா. இறைவா, மன்னரை தேடி வருகிறேன், மன்னரை பார்த்து வருகிறேன், தேடி திரிகிறேன் அண்ணலை தேடி திரிகிறேன்,
தேடி திரிகின்றேன் அண்ணலை தேடி திரிகின்றேன்.
தேடி திரிந்துமே வாடி சுடலை,
தேடி திரிந்துமே நாடி சுடலையே,
திரிந்துமே வாடி சுடலையே, வாடி சுடலையே நான் என்று கண்டேன்
தேடி திரிகின்றேன் அண்ணலை தேடி திரிகின்றேன்.
திரிகிறேன். இறைவா, இதோ பயணத்தில் பார்த்து வருகிறேன். பயணத்தில் இருந்தால் பார்ப்போம், இல்லை என்றால் மாண்டு மடிந்து விடுவோம். இறைவா, இதோ வருகிறேன்.